தாய்மார்களே, பெரியோர்களே.
விடுதலை பார்வை அன்பர்களுக்கு வணக்கம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி கருத்துக்களை கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் வந்துள்ள இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். சென்னை பெரியார் திடலில் இன்று காலை திராவிடர் கழகத்தின் தலைவர் மானமிகு ஆசிரியர் கி வீரமணி அவர்களின் தலைமையில் தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளனர். குறிப்பிடத்தக்க தீர்மானமாக செங்கற்பட்டு மறைமலை நகரில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டு தீர்மானங்களை வரவேற்று சிறப்பான முறையில் செயல்படுவோம் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை வெற்றி பெற உழைப்போம் என்றும், மாநாட்டுக்கு வருகை தந்து சிறப்பித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளனர். பெரியார் உலகத்திற்கு அமைச்சர்கள், சட்டமன்ற, நாடாளுமன்ற திமுக உறுப்பினர்கள் சார்பில் பெரியார் திடலுக்கு வந்து காசோலை வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பண்பாடு பெரிதும் பாராட்டத்தக்கது என்ற தீர்மானங்கள் இன்றைய தலைமை செயற்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. திருச்சி சிறுகனூரில் அமையவிருக்கும் பெரியார் உலகத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களின் சார்பில் அக்கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்று சென்னை பெரியார் திடலுக்கு வந்து திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களிடம் ரூபாய் பத்து லட்சம் நன்கொடையாக வழங்கியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வைக்கம் விருது அமெரிக்காவின் கலிபோர்னியாவை சேர்ந்த திருமதி தேன்மொழி சவுந்தரராஜன் அவர்களுக்கு வழங்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளதையொட்டி திராவிடர் கழகத்தின் தலைவர் வாழ்த்து தெரிவித்து அறிக்கை விடுத்துள்ளார். ஜாதி ஆதிக்க வெறியை எதிர்த்து களம் கண்ட ஒரு போராளியாக அங்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு நமது மக்களை அவதிக்குள்ளாகும் ஜாதி வெறி ஆதிக்க வெறியை எதிர்த்து நீதிமன்றத்திலும் வீதிமன்றத்திலும் கருத்து களத்திலும் நாளும் போராடி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வெற்றி கண்டு வருபவர் திருமதி தேன்மொழி சவுந்தரராஜன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜாதி ஆதிக்க கொடுமையை பற்றி விழிப்புணர்வூட்டிய அவரது புத்தகத்தை பெரியார் மணியம்மை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் நிகர்நிலை பல்கலைக்கழகம் பெரியார் சிந்தனை உயராய்வு மையம் சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழாக்கம் செய்து சுற்றில் விடப்பட்டுள்ளது. தக்காரை தக்க நேரத்தில் கண்டறிந்து விருதுகளால் அவர்களது தொண்டரத்துக்கு ஊக்கம் தரும் நமது திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நமது பாராட்டுகள். விருது பெற்ற தகுதியாளர் திருமதி தேன்மொழி சவுந்தரராஜன் அவர்களுக்கு நமது வாழ்த்துகள். அமெரிக்காவில் ஜாதி ஒழிப்பு களத்தை பலப்படுத்தி தந்தை பெரியார், பாபா சாஹேப், அண்ணல் அம்பேத்கர் களங்களை அங்கே அமைத்து வைக்கம் போராட்டம் வெற்றி பெற்ற வரலாற்றை தொடருவார் என்று நம்புகிறோம் என ஆசிரியர் அவர்கள் அறிக்கை எழுதியுள்ளார். பழங்கால இந்தியர்கள் அறிவியலை பரப்புகிறார்களா என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. மும்பையில் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் பழங்கால இந்தியர்கள் மெக்சிகோ முதல் சைபீரியா வரை பயணித்து அறிவியல் மற்றும் கலாச்சாரம் குறித்து கற்பித்தனர் என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பேசியுள்ளார். சூரியன் என்பது ஒரு நட்சத்திரம் என்ற உண்மையை அறிவார்களா? பூமியைப் போல பதிமூன்று லட்சம் அளவை கொண்ட ஒரு நட்சத்திரம் என்பது எந்த ஜோதிடருக்காவது, ஏன் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் போன்றவர்களுக்கு தெரியுமா என்பது போன்ற கேள்விகளை இன்றைய தலையங்கம் எழுப்பியுள்ளது. மும்பையில் நடைபெற்ற அறிவியல் மாநாட்டில் பேசிய இந்திய பிரதமர் மோடி அவர்கள், நம் முன்னோர்களில் உடல் உறுப்புகள் மாற்றும் அறுவை சிகிச்சையை அறிந்திருந்தனர். சிவபெருமான் யானை தலையை வெட்டி முண்டமாக பிள்ளையாருக்கு பொருத்தி உயிர்ப்பித்தார் என்று பேசவில்லையா? அம்மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த நோபல் விஞ்ஞானி வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் இந்தியாவில் நடக்கும் இது போன்ற மாநாடுகளில் பங்கேற்க மாட்டேன் என்று கூறவில்லையா? மெக்காலே கல்வியையும் கேலி செய்துள்ளனர் ஆர் எஸ் எஸ் தலைவர். கணவனை விட மனைவி அதிகம் படித்து சம்பளம் வாங்கினால் அந்த குடும்பம் சரிவராது, மனைவியை விவாகரத்து செய்ய வேண்டும் என்று கூறியவர்தான் இந்த ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள். ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்களுக்கு அறிவியல் என்றால் கசக்கத்தான் செய்யும். புதிய கல்வி திட்டம் என்ற பெயரால் குருகுல கல்வியை கொண்டு வருபவர்கள் இப்படி பேசாமல் வேறு எப்படி பேசுவார்கள் என்று தலையங்கம் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளது. குழந்தைகளை தத்தெடுக்கும் பிரச்சனையில் முஸ்லிம் கிறிஸ்தவ மதத்தினரும் தத்தெடுக்கலாம் என மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆட்சிக்கு வந்தால் தற்காலிகமாக ஒப்பந்த பணியாளர்கள் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துடன் நிரந்தரமாக்கப்படுவர் என ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி வாக்குறுதி அளித்துள்ளார். திருப்பதியில் விசேஷ தரிசனம் என மும்பை பக்தர்களிடம் ரூபாய் நான்கு லட்சம் மோசடி. நாமக்கடவுள் பெயரில் பக்தர்களுக்கு நாமம். எத்தனையோ எதிர்ப்புகளையும் விமர்சனங்களை கடந்து நிற்கும் இயக்கம் இது. கொள்கைகளை வழி நடத்தும் தொன்னூற்றி இரண்டும் ஆட்சியை வழி நடத்தும் எழுபத்தி இரண்டும் தான் எங்கள் நம்பிக்கை. விஷத்தை முறியடிக்கும் மருந்துதான் சுயமரியாதை இயக்கம் என திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்கள் செங்கற்பட்டு சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவில் பேசிய உரை இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளது. திமுக நெட்வொர்க் தான் உலகிலேயே மிகப்பெரிய நெட்வொர்க் என்றும், எனவே திமுகவினர் இந்த நெட்வொர்க்கை போட்டி போட்டுக்கொண்டு மக்கள் சேவைக்கு பயன்படுத்த வேண்டும் என்றும் ஆலோசனை கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளார். மழை பாதிப்பு நிவாரண பணிகள் தீவிரம். வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழ்நாடு அரசு சென்னை மாநகரில் இருநூற்று பதினைந்து நிவாரண முகாம்களை அமைத்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் இதுவரை பதினைந்து அணைகள், ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி இரண்டு ஏரிகள் நிரம்பியுள்ளன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் அரசு துறையின் மும்முர ப அரசு துறைகள் மும்முரமாக இறங்கியுள்ளன.
அதிமுக ஆட்சியில் சாலை பணிகளில் முறைகேடு, எஸ் பி வேலுமணி தொடர்புடைய நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு. மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டியில் ஜெயங்கொண்டம் பெரியார் பள்ளி மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றுள்ளனர். நெல் மூட்டைகள் மழையில் நனையாமல் தடுக்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீர் படிப்படியாக திறந்துவிடப்படுகிறது என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல் தெரிவித்துள்ளார். மின்மாற்றிகளை மின் நுகர்வோரே வாங்க மின்வாரியம் அனுமதி வழங்கியுள்ளது. நட்பு ரீதியான போட்டியை முரண்பாடாக பார்க்கக்கூடாது என லாலு தேஜஸ்வியை சந்தித்த அசோக் கெலாட் பேட்டி அளித்துள்ளார். மேலும் இன்றைய விடுதலையில் பல்வேறு முக்கிய தகவல்கள், கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் அவற்றை படித்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.